Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா பேக் டு பேக் இந்த வருஷம் அடுத்த வருஷம் அவருக்கு ரெண்டு ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போகுது. மொத்தம் 4 படம் ரிலீஸ் ஆக போகுது அடுத்த 2 வருஷத்தில். ஸோ இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஜெயிலர் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் வர சம்மருக்கு இன்னொன்று ஒரு படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ 35 வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் ஹிந்தியில் நடித்த ஒரு படம். அந்த படம் வந்து அப்போ வந்து அப்படியே விட்டுட்டாங்க. படத்தை வந்து எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 95% படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ அந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா AI தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சில பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் யூஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு அதை கன்வெர்ட் பண்ணி அதில் AI technology use பண்ணி சில பிக்சரைசேஷன் அதை அந்த குவாலிட்டியெல்லாம் மாற்றி இப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஹம்மே சேஷான் கவுன் அப்படின்ற அந்த ஹிந்தி படம் தான். அந்த படத்தோட டேரக்டர் ராஜா ராய் அவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் இப்போ ஈடுபட்டிருக்காரு. வர சம்மருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ 35 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படமும் சேர்த்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் இந்த வருஷம் 2 படம். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு சிபி சக்கரவர்த்தி அவருடைய தலைவர் 173வது படம். ஸோ கமலஹாசனோட ப்ரொடக்ஷனில் வரப்போகுது. அதை ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இது இல்லாமல் தலைவர் 174 தலைவரும் கமலஹாசனும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம். அந்த படத்தை நெல்சன் அவர்கள் வந்து இயக்க போகிறதாக இன்னைக்கு காலையிலேருந்து தகவல் வந்திருக்கு. இது ஆல்ரெடி வந்த விஷயம்தான். ஆனால் கிட்டத்தட்ட அது வந்து இப்போ உறுதியாக இருக்குது. ஸோ அடுத்தது thalaivar 174 வந்து அவர் தான் படம் பண்ண போகிறாருன்றது தெரிஞ்சிருச்சு. இந்த படத்துக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி வந்து ராஜு மேனனுக்கு வந்து அவங்க வந்து பேசியே முடிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு தீவிரம் காட்டியிருக்காங்க இந்த படத்தை அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அது இல்லாமல் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெல்சன் அவர்கள் வந்து சூப்பராக வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருந்ததாகவும் இதெல்லாம் கேட்ட ரஜினி சார் உடனே இந்த படத்தை வந்து கமிட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. அநேகமாக அடுத்த மாதம் இந்த படத்துக்கான அந்த ப்ரொமோ ஷூட் வந்து நடத்துவாங்க. அதனால இந்த படத்தோடைய படப்பூஜை போட்டு ஷூட்டிங்கே எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க சம்மர்லேருந்து அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஆனால் அது எனக்கு கொஞ்சம் லைட்டாக இடிக்குது. ஏன்னா இப்போ ஜூன் ஜூலையில் இப்போ நம்ம படம் ரிலீஸ் ஆகும் ஜெயிலர் செகண்ட் பார்ட். அது முடிகிற வரைக்கும் நெல்சன் அவர்கள் அதில் தான் கவனம் செலுத்துவார். இந்த படத்தோட ஷூட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே போல் சிபி சக்கரவர்த்தி அவரோட படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சார் நடிக்க போகிறாரு. ரஜினி சாரே சொல்லியிருந்தாரு ஏப்ரல் மாதத்துலேருந்து அந்த படத்தோட ஷூட்டிங் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டாங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிபி அவர்களுடைய ஷூட்டிங் வந்து அநேகமாக ஆகஸ்ட் இல்லை செப்டம்பர் வரைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முடிச்சதுக்கு அப்புறமேட்டா அநேகமாக ஜெயிலர் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டா இந்த நெல்சனுடைய அடுத்த ப்ராஜெக்டில் தலைவரும் கமலஹாசனும் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் எது எப்படியோ அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃபில், அதாவது அடுத்த வருஷம் ஜூன் ஜூலைக்கு மேலே இந்த படமும் ரிலீஸ் ஆகிடும். ஸோ ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் நடிக்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு இந்த படம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எது எப்படியோ அடுத்த வருஷமும் 2 படம் கன்ஃபார்மு. வைரமுத்து அவர்களும் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார்.